கடவுளின் அன்பில் நிலைத்திருப்போம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் அன்பில் நிலைத்திருப்போம். கிறிஸ்துவின் வார்த்தையை கடைப்பிடிக்கின்ற போது கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாமும் அவர் அன்பில் நிலைத்திருக்கிறோம். யோவான் நற்செய்தி 14:23 வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தை அவன் மேல் அன்பு கூறுவார் என்று சொல்கிறார். ஆகவே கடவுளுடைய அன்பில் நிலைத்திருப்பதற்கு ஒரு வழி இருக்கும் என்று சொன்னால், ஆண்டுடைய வார்த்தையை கேட்பது, அதை செயல்படுத்துவது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, அந்த வார்த்தையை வாழ்வாக்குவது. அப்பொழுதுதான் நாம் கடவுள் அன்பில் நிலைத்திருப்போம். வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி, வார்த்தையை கேட்காதபடி, வார்த்தையின்படி வாழாதபடி கடவுளிடத்தில் அன்பு கூறுறோம் என்று சொன்னால் அது பொய்யாய் மாறிடும். மெய்யான வாழ்க்கையை கடவுளுக்கு சமர்ப்பிக்க அவர் சொன்னபடி வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.